நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அறிவிப்பு பதிவு தான். வருகின்ற சனிக்கிழமை மயிலாடுதுறை மாவட்டம் காளியப்பநல்லூர் டான் பாஸ்கோ பாலிடெக்னிக் கல்லூரியில் வைத்து RTI தகவல் அறியும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு நடக்க இருக்குது. காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் நடக்க இருக்குது. அந்த பயிற்சி வகுப்பில் மக்கள் விழிப்புணர்வு மையத்தின் நிறுவனர் மற்றும் மயிலாடுதுறை நாகை மாவட்ட அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளையின் நிறுவனர் ஹே ககீம் அவங்களும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு RTI குறித்த பயிற்சி வகுப்பு கொடுக்க இருக்கிறாங்க. மற்றும் நானும் அந்த வகுப்பில் கலந்து கொள்ள இருக்கிறேன். கிராம வளர்ச்சி இன்னும் ஆன்லைன் அரசு வலைதளங்களை எப்படி பயன்படுத்துவது, கிராம சபை, இப்படி பல்வேறு சம்பந்தப்பட்ட உங்களுடைய சந்தேகங்களுக்கு அந்த நாளில் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். RTI மற்றும் கிராம வளர்ச்சி, கிராம சபை, அரசு இணையதளங்களை பயன்படுத்துவது பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள உங்களை அன்போடு அந்த பகுதியில் இருக்கிறவங்க வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். அதுக்கு பதிவு செய்யணும். அதற்கான காண்டாக்ட் நம்பரை நீங்கள் முன்கூட்டியே கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிவிக்கும் பட்சத்தில் அதுக்கான ஏற்பாடுகளை முன்கூட்டி, அதாவது உணவு, சிற்றுண்டி, இன்னும் மாலை தேநீர் இதெல்லாம் ஒழுங்கு பண்ண வேண்டியிருக்குது. எவ்வளோ பேர் வர்றாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு, சீட்டிங் எல்லாமே பண்ணுறதுக்கு மிக எளிமையாக இருக்கும். ஆக யாரெல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறீங்களோ முன்கூட்டியே கண்டிப்பாக தெரிவிங்க. அந்த நாள் முழுவதும் அந்த பகுதிகளில் இருந்து உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில்களை கொடுத்துட்டு தான் கிளம்ப திட்டமிட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வாங்க, நேரில் சந்திப்போம். அந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைய உங்களோடு நான் கலந்துரையாடல் செய்ய விருப்பம் தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக வாங்க நண்பர்களே, கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி.